Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தமிழ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போது நாம் சனி பகவான் பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாங்க. நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி பகவான்ங்க. சுபகிரகங்களில் வரக்கூடிய குரு, சுக்கிரன், புதனை விட அவர்கள் கொடுக்கும் ராஜ யோகத்தை விட மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் பாவகிரக வரிசையில் வந்தாலும் ஒரு ஜாதகத்தில் அருமையான இடத்துல ஸ்தான பலம் பெற்று உட்கார்ந்துட்டார்னா மிக அருமையான யோகங்களை கொடுக்கக்கூடியவர் தாங்க. ஒருவரை உயர்த்தக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டுங்க. அவங்க அவங்க செய்த வினைக்கேற்றவாறு நல்வினை தீவினையை கருதி அதற்கு ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவரா விளங்குபவர். ஈஸ்வரனால் ஈஸ்வரன் வரம் பெற்ற சனீஸ்வர பகவானுங்க. இவரால் கொடுக்கக்கூடிய பலன்களை யாராலும் அளிக்க முடியாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவரால் வழங்கப்படாத பலன்களையும் யாராலும் தர முடியாதுங்க. அதே போல ஒரு ராசியில 9ஆம் பாதத்துல, அதாவது 27 மாதங்கள் நம்ம கணக்குப்படி 2.5 வருஷம் சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வாருங்க. ரொம்ப மெதுவா வலம் வரக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான். காலச்சக்கரத்துல 10வது இடமான கர்மஸ்தானத்தையும் 11வது இடமான லாபஸ்தானத்தையும் தனது சொந்த வீடாக வைத்திருக்கும் சனி பகவான். தற்போது காலச்சக்கரத்துல 9 வீடான தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் கடந்த 27/12/2020 அன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்கழி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 5:23க்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிருக்காருங்க. விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. விஷாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்களை இருக்கிறது தான் இந்த விருச்சிக ராசி. இது வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சு வந்த சனி பகவான் இப்போ முன்னேற்றத்தை கொடுக்கும் 3ஆம் இடத்திற்கு செல்கிறாருங்க. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமா விலகிவிட்டதுன்னே சொல்லலாம். இத்தனை ஆண்டுகளா பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. எனவே இனி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி உருவாகுங்க. எல்லா நண்பர்களும் உறவினர்களும் துணையா இருப்பாங்க. உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவாங்க. தொழில் முன்னேற்றம் அதிகமாகும். உங்களோட நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்துல செய்து முடிக்கும் ஆற்றலை பெறுவீங்க.
குரு உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதியாக விளங்குறாரு. அவரோடு இப்போது சனி பகவான் இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்குறாருங்க. அதனால மனம் போல மங்கள காரியங்கள் இல்லத்துல நடைபெறும். செல்வ செழிப்போடு கூடிய சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு மலரப்போகுதுங்க. டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகும் சனி பகவான் முன்னேற்றத்துல முதல் படிக்கு செல்ல இருக்கிறாருங்க. இதனால் வரைக்கும் தடைகளும் தாமதங்களும் எல்லாம் இனி மாறப்போகுதுன்னே சொல்லலாம். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும், எதிரிகள் விலகி போவாங்க. சகோதர ஒற்றுமை, பிரபலமானவர்களோட ஒத்துழைப்பு, புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேருங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவங்களுக்கு பதவி வாய்ப்புகள் தேடி வருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சி உயர் பதவிகள் கிடைக்க போகுதுங்க. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் பார்வை 5, 9, 12 ஆகிய இடங்கள்ல இருக்கிறதுனால ஸ்தானத்துல பெற்றிருக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் புத்திரஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் ஆகியவையே சனி பார்க்குறாருங்க. பூர்வ புண்ணியத்தினோட பலனா உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்துமே கிடைக்குங்க. நிறைவான வாழ்க்கை உருவாக போகுதுன்னே சொல்லலாம். குறிப்பாக திருமண முயற்சிகளில் வெற்றி உருவாகும். விளையாடுற பிள்ளை செல்வம் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தோன்றுங்க. புதிய சொத்துக்களோட சேர்க்கையும் வீடு கட்டி குடியேறும் யோகமும் உருவாகும். சனியின் பார்வை 9ஆம் இடத்துல பதிவதால பெற்றோர் வழியில பிரியங்கள் கூடுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கள் அகலும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. பங்கு சந்தை மற்றும் வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு வருமானம் திருப்தியாக இருக்குங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்பதால் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு நீங்கள் இப்போது சிறப்பான யோகம் உருவாகுதுங்க. சனியோட பார்வை 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுப விரயங்கள் உருவாகுங்க. பூர்வீக சொத்துக்களில் ஒரு பகுதியை கொடுத்துட்டு புதிய சொத்து வாங்கும் யோகம் உருவாகுதுங்க. பயணங்கள் பலன் தருவதா அமைகிறது. வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது, பிள்ளைகளோட திருமண செலவை முன்னிட்டு சீர்வரிசை வாங்குறது, இதெல்லாம் வாங்கி சேமிப்பீங்க. 27/12/21 வரை சூரியன் சாரத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது அற்புதமான பலன்கள் வந்து சேரும்னே சொல்லாங்க. உங்க ராசிக்கு அதிபதியா சனி விளங்குவதால புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறுங்க. அடுக்கடுக்கான ஒப்பந்தங்கள் வந்து அலை மோதும். பக்தர்கள் உங்களுக்கு பின்னணியா இருந்து நல்ல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க.
பட்டங்களும் பதவிகளும் கூட இக்காலத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அதிகார பதவியில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிரகாசமான எதிர்காலத்துக்கு அடித்தளமாக அமையுங்க. சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக வீடு கட்டுங்கிற எண்ணம் மேலோங்குங்க. தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். நிரந்தர வருமானத்திற்கு வழி பிறக்கும்னே சொல்லலாம். மனதுக்காரகன் சந்திரங்கிறதுனால மனதில் நினச்சது மறுகணமே செஞ்சு முடிப்பீங்கன்னே சொல்லாங்க. பொன் பொருள் சேர்க்க உருவாகும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரலாங்க. 27/1/2020 19/12/2023 வரை செவ்வாய் சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது தொழில் சீராக இருக்குங்க. செல்வாக்கு அதிகமாகும். வியாபார போட்டிகள் அகலும். வீடு மாற்றங்களும் இடம் மாற்றங்களும் விரும்பிய வண்ணம் வந்து சேருங்க. நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகளை இப்போது கிடைக்கும்னே சொல்லலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலை பார்த்து வந்தவங்க இனி ஒன்று சேரும் வாய்ப்பு உருவாகிறதுக்கு இருக்குங்க. சனி பெயர்ச்சி காலத்தில் 3 முறை குரு பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அதனோட பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை கிடைச்சி வருமானங்கள் உங்களுக்கு அதிகமாகும். ஆரோக்கியம் சீராக ஆனந்தமாக இருக்குங்க. முயற்சிகள் அனைத்துலையுமே வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது சிறு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. கடன்கள் பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கு கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய பாதை புலப்படுங்க. பண தேவைகளும் உடனுக்குடனே பூர்த்தியாகும். வழக்கமான பணிகளில் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளோட உங்கள் மேற்பார்வை வச்சுக்கிறது நல்லது. தொழில் வளர்ச்சியில் உறவினர்கள் குறுக்கீடுகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலையேன்னு ஆதங்கப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி சாதகமான பெயர்ச்சின்னே சொல்லலாங்க. ஏழரை சனி விலகிட்டதுனால இனி எல்லாம் தேடி நல்ல தகவல் வந்து சேருங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பலமாகும். பிள்ளைகளோட கல்வி முன்னேற்றம் கருதியும் திருமண முயற்சிகள் கருதியும் நீங்கள் எடுத்த செயல்களில் வெற்றி உருவாகுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு உருவாகும். தாய் மற்றும் தாய்வழி உடன்பிறப்புகளால் கூடுதல் நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. 3 முறை சனி பகவான் வக்ரமாக காலத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபோருங்க. உடன்பிறப்புகள் உங்கள் குணம் அறிஞ்சு நடந்து கொள்ள மாட்டாங்க.
எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் குடும்பத்தில் உள்ள குறைகளை கூறிக்கொண்டே தான் இருப்பாங்க. அவர்கள் உங்களால் கட்டுப்படுத்த முடியாதுங்க. விரயங்களும் சற்று அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சலை குறைச்சி கொள்ளுங்க. ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது, பத்திரங்களை கையாளும் போதும் கவனத்தோடு இருக்கணுங்க. நிதி நிலையை பொறுத்தவரை சனி பகவான் 3ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு அமர்ந்துள்ளதால நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியிலிருந்து வர வேண்டிய நிலுவைத் தொகைகளும் விரைவில் வசூலாகுங்க. இது நாள் வரைக்கும் கண்டு வந்த பொருளாதார கஷ்டங்கள் சீரடையும். வாழ்க்கை துணையின் பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சனி பகவானோட திருவருளால நல்லதே நடக்கும். ஆடம்பர செலவு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. குடும்ப உறவுகளை பொறுத்தவரை உடன் பிறந்தவங்க உடன் இணைந்து செயல்படும் போது சிறப்பான வெற்றியை பார்ப்பீங்க. இது நாள் வரை பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாயார் வழி உறவினர்களால பொருள் இழப்பு உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பெற்றோர்களால மருத்துவ செலவிற்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அவர்களோட உடல்ல சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. அவர்களுக்கு உடன் சேர்ந்து பொது அறிவோட வளர்த்து கொள்வீங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலம் போட்டித் தேர்வுகளையும் மூலம் நல்லா வெற்றி பார்ப்பீங்க. Computer science, electronics and communication, paramedical ஆகிய துறையை சேர்ந்த மாணவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை காது, மூக்கு, தொண்டை பகுதிகளில் கொஞ்சம் சிறு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இனம் புரியாத மாற்றத்தையும் உடனுக்குடனே கவனிக்க வேண்டியது அவசியங்க. எந்த சூழலுமே சுய மருந்து உங்களுக்கு பலன் கொடுக்கவே கொடுக்காது. சிறு உடல் உபாதைகள் கூட தகுந்த மருத்துவரை அணுகி உரிய பரிசோதனைச்சுக்கிறது நல்லது. அனுமன் சாலிசா மற்றும் ஆதித்ய ஹிருதயம் கேட்பதால உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் உருவாகுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. உடன் பணிபுரிவோர் மற்றும் உங்களுக்கு கீழ் பணிபுரிவோர்களும் வேகத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. குளிர்பான பொருட்களை உட்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரம் செய்வங்க சிறப்பான லாபத்தை பார்ப்பீங்க. ஆட்டோமொபைல் துறையில் இருக்கவங்களும் சிறப்பான லாபத்தின பார்ப்பீங்க. சனி பகவான் உங்களை வளமோட வாழ வைக்கும் காலகட்டமாக இருக்குங்க. மருத்துவமுறை சேர்ந்த பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலதிபர்கள் பார்த்தீங்கன்னா தங்களோட பணியாளர்களை ஒத்துழைப்போடு சிறப்பான வளர்ச்சியை பார்ப்பாங்க.
விவசாயிகளுக்கு மகசூல் சிறப்பாகவே இருக்குங்க. பாரம்பரிய பயிர்களை தவிர்த்து விட்டு புதிய மற்றும் குறுகிய கால பயிர்களில் அதிகம் நாட்டம் செஞ்சீங்கன்னா வருமானம் ஜாஸ்தியாக இருக்குங்க. பண்ணை தொழிலும் கூடுதல் வளர்ச்சியோடு இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்கும் எண்ணம் இருக்குங்க. புதிய இயந்திரங்களை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்கலாங்க. எல்லாவற்றிற்கும் பார்த்தீங்கன்னா இப்போது நேரம் சிறப்பாக இருக்குங்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இப்போது சிறப்பான தீர்வு இருக்குன்னே சொல்லலாம். 7.5 ஆண்டுகள் சனி பகவான் கொடுத்த தேர்வுகள்லாம் இப்போ பரிசாக உங்களுக்கு கொடுக்க காத்திருக்காருங்க. இனிமே உங்களுக்கு எல்லாம் சுகமே தாங்க. எந்த காரியத்திலையும் தைரியமாக இறங்கலாம். வார்த்தைகளில் நிதானத்தோடு இருந்தால் எல்லாம் நல்லதே நடக்குங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா நேர்மறை சிந்தனைகளோடும் நேர்மையோடும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்காருங்க. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்துட்டு வாங்க. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு தீபமேற்றி வணங்கி வாங்க. குடும்பத்தோட குலதெய்வ பிரார்த்தனைக்கு போயிட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் ஏழைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் ஆன பொருள் உதவியை செஞ்சுட்டு வாங்க. தான தர்மம் செய்வதில் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் செலவிடுங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சகல செல்வங்களையும் அள்ளி கொடுக்குங்க. அள்ளி கொடுக்கும் பயிற்சியாக இருக்குங்க. நன்றி.
Aanmeega Tamil வீடியோஸை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக அப்டேட் ஆகும். நன்றி.